இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வீடியோ பார்க்கிற அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 66:12. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி இறங்க பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், செழிப்பான இடம். தேவன் நம்மளை செழிப்பான இடத்துல, நல்ல ஒரு ஆசீர்வாதமான இடத்துக்கு வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எப்பொழுது என்றால், நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், பாடுகள் வரும்போது அதையெல்லாம் நம்ம மேற்கொண்டு, அதையெல்லாம் தாங்கி, அதையெல்லாம் நம்ம கடந்து வரும்போது தேவன் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் செழிப்பான இடத்துக்குள்ள கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். தாவீது சொல்கிறார் இதுல, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி இறங்க பண்ணினீர். அப்ப சில நேரங்களில தேவனே அனுமதிக்கலாம், சில பிரச்சனைகளை, சில பாடுகள் தேவனே அனுமதிப்பார். அப்பொழுது நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு எப்படி இருக்கிறது என்பதை சோதிப்பதற்காகவே தேவன் சில நேரங்களில சில பாடுகள் மத்தியில பிரச்சனைகள் வழியாக நம்மளை வழி நடத்துவார். அப்பொழுது நம்ம அதுல அமிழ்ந்து போக மாட்டோம். அதுல தேவன் நம்மளை வழி நடத்தி நம்ம அதுல இருந்து வெளியே வர தேவன் கிருபை செய்வார். அது மட்டும் இல்ல, வெளியே வந்த பின்பு நமக்கு செழிப்பான ஒரு இடம், ஆசீர்வாதமான இடம் தேவன் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவாராக. இந்த நேரத்திலே தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நம்ம ஆறுகளை கடக்கும் போது தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்ம அக்கினியில நடக்கும்போது நம்ம வெந்து போக மாட்டோம். ஏனென்றால் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். அதனால எந்த சூழ்நிலை வந்தாலும், மனிதர்கள் மூலமாக வருகிற பிரச்சனைகள் ஆனாலும், இன்னும் சரீரத்தில் நமக்கு வியாதிகள், இன்னும் பலவிதமான போராட்டங்கள் மத்தியில நம்ம கடந்து வரும்போது தேவன் நம்மளோடு இருந்தார் என்றால் நம்ம எல்லாவற்றையும் மேற்கொண்டு எல்லாவற்றையும் தாண்டி நம்ம செழிப்பான இடத்துக்குள்ள வர தேவன் உதவி செய்வார். அப்பேற்பட்ட நன்மைகளை இந்த வசனத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்தருள்வாராக. தேவன் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.